இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சேல் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான 3 ஏக்கர் 59 சென்ட் கொண்ட ஒரு செம்மண் பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, சுத்தியுமே கம்பி வேலி வசதியோட இருக்குங்க. கிழக்கு பக்கம் ஒரு கேட்டு, மேற்கு பக்கம் ஒரு கேட்டுன்னு 2 பக்கம் வந்து கேட்டு வசதியோட இருக்குங்க. இப்போ நம்ம இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம இடத்துல ஒரு அருமையான கொய்யா மரம் ஒன்று இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, தென்னை மரம், காப்பு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா, நாட்டு தென்னை மரம் பார்த்தீங்கன்னா, ஒரு 59 தென்னை மரம் இருக்குங்க. நாட்டு தென்னை மரம் 59, 59 தென்னை மரமே காப்பு கண்டிஷனில் இருக்குங்க. இந்த 3 ஏக்கர் 59 சென்ட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து அக்கம் பக்கம் சுடுகாடோ, ஹெச்டி டவர் லைனோ அந்த மாதிரி மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இடம் எதுவுமே இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. மண் நல்ல மண், செம்மண் தாங்க. இந்த மண்ணுக்கு நீங்கள் என்ன விவசாயம் பண்ணாலும் வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க இது. மொத்தம் வந்து 3.59 காடை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நமக்கு ஒரு பாத்தி கிணறோட வந்துடுதுங்க. இந்த கிணறு 7.5 HP service ரெண்டுமே வந்து நமக்கு பாத்தி இருக்குங்க. மொத்தம் வந்து 3 ஏக்கர் 59 சென்ட்டுக்கு ஒரு கிணறு, 7.5 HP service, நமக்கு பாத்தியம் வசதி உண்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த 3 ஏக்கர் 59 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா, 1.5 ஏக்கர் அளவில் நெல் போட்டிருக்காங்க. பாருங்கள், நெல்லெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. இந்த மண் வளம் நல்லா இருக்கனால நெல் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. மொத்தம் வந்து இந்த 3 ஏக்கர் 59 சென்ட்டில் 1.5 ஏக்கரா மட்டும்தான் நெல் போட்டிருக்காங்க. மீதி இடம் வந்து எம்டியாக இருக்குது. நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பயிர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த நெல்லெல்லாம் பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. நல்லா நெல் கதிர்கள்லாம் பாருங்கள், நல்லா முத்து முத்தா முத்து முத்தா இருக்குது பாருங்கள். நமக்கு நல்லாவே தெரியும், நெல் ஒரு வயலில் போடுறாங்கன்னா அங்கே தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. ஒரு கிணறு பாத்தி கிணறோட நமக்கு வந்துடுது. இதில் நெல் போட்டிருக்கனால தண்ணி அடிக்கடி வந்து கிணத்துலேருந்து நல்லா இறச்சிக்கிட்டே இருக்காங்க. தண்ணி இறக்க இறக்க கிணறும் வந்து ஊறிக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த இடத்த பொறுத்தவரை நமக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியா தாங்க இது. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இப்போ இந்த நெல் கதிர் பார்த்தீங்கன்னா அம்மன் பிராண்டு நெல் தாங்க போட்டிருக்காங்க. இது மொத்தம் 1.5 ஏக்கருக்கு போட்டிருக்காங்க. இந்த 1.5 ஏக்கருக்கு ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 75 கிலோ மூட்டையில் 45 மூட்டை வந்து அறுவடை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதே மாதிரியே 1.5 ஏக்கர் அளவில் அம்மன் ரக பொன்னி போட்டிருக்காங்க. போட்டதில் வந்து ஒரு மூட்டை 75 கிலோ இன்ட்டு 45 மூட்டை வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 3.5 டன் பக்கம் வந்து இதில் இந்த 1.5 ஏக்கராலேருந்து நமக்கு அறுவடை வந்திருக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா நம்ம இந்த 3.5 ஏக்கரா ஃபுல்லாமே நெல் போட்டால் நல்ல வருமானம் பார்க்கலாங்க. இந்த 3 ஏக்கர் 59 சென்ட் ஃபுல்லாக நீங்கள் நெல் போட்டாலே போதுங்க. வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான வருமானம் வந்துடும். வருஷத்துக்கு 3 தடவை நீங்கள் போட்டு எடுத்தாலே போதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 7லேருந்து 8 டன் அளவுக்கு நெல் எடுக்கலாங்க. நல்ல வருமானம் தருங்க. இன்னைக்கு வந்து அரிசியே பார்த்தீங்கன்னா 55 ரூபா டு 60 ரூபா ரேஞ்சு விற்கிதுங்க. நமக்கு செலவெல்லாம் போக நல்ல ஒரு ப்ராஃபிட் நிற்குங்க இந்த இடத்த பொறுத்தவரை.
3 போகம் நெல்லு போட்டாலே போதுங்க. மாசம் எப்படி பார்த்தாலும் ஒரு ரூ. 1,00,000 ரேஞ்ச் வரலும் நமக்கு வந்து கெயின் கிடைக்கிற அளவுக்கு இந்த இடத்த பொறுத்தளவு நமக்கு வருமானம் பார்க்கலாங்க. அடுத்து பாருங்க, நீங்க பார்த்த அந்த கிணத்துலேருந்து வர தண்ணி தாங்க இது. இந்த நெல் வயலை பொறுத்தளவு நமக்கு தண்ணி ரொம்ப முக்கியங்க. தண்ணிக்கு இங்க நல்லாவே இருக்குங்க. தண்ணிக்கு இங்க பஞ்சம் இல்லாத ஏரியாங்க. அதே மாதிரி இந்த 3 ஏக்கர் 59 சென்ட்டுக்கு நமக்கு பாத்தி கிணறோட வந்தது. அந்த பாத்தி கிணத்துலேருந்து இவ்வளோ தண்ணி வருதுங்க. அது இல்லாம நமக்கு செப்பரேட் போர் போட்டோம்னாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஏரியாவுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்ப இருக்கிற இந்த நெல் வயலுக்கே தேவையான அளவுக்கு தண்ணி நல்லாவே பாயுதுங்க. தண்ணிலாம் பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த இடத்துல. மேக்ஸிமம் மினிமம் பட்ஜெட்ல பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஏத்த இடங்க. பாருங்க, இந்த இடம் வந்து நமக்கு சுத்தியும் கம்பி வேலி வசதியோட வந்துருதுங்க. அது இல்லாம அக்கம் பக்கமும் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஏரியாங்க. மெயினா மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுடுகாடோ, ஹெச்டி டவர் லைனோ, அந்த மாதிரி மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் கழிவுகளோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. பாருங்க, அக்கம் பக்கம்லாம் நல்ல அருமையான செம்மண் பூமி தாங்க. அதே பூமி தாங்க நம்ம இடத்துக்கும். நமக்கு வந்து 2 பக்கம் கேட்டு வசதியோட வந்துருதுங்க. அதாவது கிழக்கு பக்கம் ஒரு கேட்டும், அது மேற்கு பக்கம் ஒரு கேட்டு வசதியோட வந்துருங்க. நம்ம இடத்த சுத்தியுமே செம்மண் வயல் தாங்க. இந்த இடமும் நமக்கு வந்து செம்மண் வயல் தாங்க. பாருங்க, நம்ம இடத்துக்கு பக்கத்து வயல ஓட்டி போட்டிருக்காங்க. மண் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. பக்கத்துலயும் நெல்லு போட்டிருக்காங்க. அப்போ இந்த இடத்துக்கு இந்த அளவுக்கு நெல்லு போடுறாங்கன்னா தண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். காட்டை சுத்தியுமே அளந்து முட்டுக்கல் போட்டு கம்பி வேலி வசதியோட இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் பண்ணி தனி பட்டால இருக்குங்க. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு ஏத்த இடங்க. பாருங்க, நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்ல எல்லா வசதியும் இருக்கிற இடம் தாங்க இது. பாருங்க, நம்ம இடத்துல இருந்து 2.5 கிலோமீட்டர்ல ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டியே பார்த்தீங்கன்னா மொரப்பூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இப்போ நம்ம இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் தாங்க இருக்கு. தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் 2.5 கிலோமீட்டருங்க. பாருங்க, எந்நேரமும் பஸ் வசதி இருக்க ஏரியாங்க இது. பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷனும் ரெண்டு ஒட்டியே தாங்க இருக்கு. எந்நேரமும் பஸ் வசதி இருக்க ஏரியாங்க. நம்ம இடத்துல இருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர்ல எல்லா வசதிகளும் இருக்கிற ஏரியாங்க. அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் மொரப்பூர். மொரப்பூர்ல பார்த்தீங்கன்னா எம் வேட்டலப்பட்டி அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த இடம் இருக்கு. மொத்தம் 3 ஏக்கர் 59 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் வெறும் 45 லட்சம் தான் சொல்றாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.